ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். விரால் மீன் வளர எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்னோடய அனுபவத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, விரால் மீன் ஒரு மாதத்துக்கு ஒரு இன்ச்சு வளருது. அதாவது நீங்கள் கொடுக்குற ப்ரோட்டீன் கண்டென்ட்டை பொறுத்து. இப்போ நான் கொடுக்குற ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஃப்ளோட்டிங் ஃபீட் தான் தரேன், மிதவை தீவனம். ஸோ அதை பொறுத்து தான் மீன் வளர்றது. மா கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு இன்ச்சு வளரும். நீங்கள் நல்லா ஃபீட் பண்ணிங்கன்னா க்ரோத் நல்லாவே இருக்கும் நாட்டு விரால் மீனுக்கு. அது அது போக எஃப்சிஆர்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கிலோ மீன் வளர எவ்வளோ தீவனம் தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு கிலோ மீன் வளர ஒரு கிலோ இரநூறு கிராம் தீவனம் கண்டிப்பாக தேவைப்படும். நான் வந்து ஸ்கர்ட்டிங்குன்னு ஒரு பிராண்டை பற்றி கேள்விப்பட்டேன். அது என்னென்னா, அது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கிலோ வளர ஒரு கி கிலோ தீவனம் இருந்தாலே போதுன்றாங்க. அது போக வந்து யாரெல்லாம் விரால் மீன் வளர்க்குறாங்களோ கண்டிப்பாக கிரேடிங் பண்ணுங்கள். கிரேடிங்னால் சின்ன மீனை தனியாகவும் பெரிய மீனை தனியாகவும் பிரித்து வைக்கணும். இப்போ ஒரே சிமெண்ட்டு தொட்டியில் இல்லை ஒரே ஆப்பா வலையில் வந்து மூணு இன்ச்சு மீனும் அஞ்சு இன்ச்சு மீனும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன ஆகும்னா, பெருசாக இருக்கிற மீன் வந்து, அதாவது அஞ்சு இன்ச்சு மீன் என்ன பண்ணும், எல்லா ஃபுட்டை சீக்கிரம் காலி பண்ணுறோம், மூணு இன்ச்சுக்கு கிடைக்காம போயிடும். சில டைம் சண்டையும் நடக்க வாய்ப்பு உண்டு. பெரிய மீன் வந்து சின்ன மீனை போயிட்டு கடிச்சிரும். ஸோ அதனால் கண்டிப்பாக கிரேடிங்கும் பண்ணுங்கள். கிரேடிங்கும் ரொம்ப முக்கியம். Thank you.